வணக்கம். ஆபரேஷன் செந்தூருங்கிறது பயங்கரவாதிகளுக்கு எதிரானது. பத்தாம் தேதி நிறுத்தி கொள்ளப்பட்டது ஆபரேஷன் செந்தூர் அல்ல. இந்திய விமானப்படை தயாராக இருக்கு. இன்னும் பயங்கரவாதி எங்கேயாவது தென்பட்டால் அவர்களை துல்லிய தாக்குதல் இன்னும் நடத்துவோம். பாகிஸ்தானுக்கு உள்ளேயும் நடத்துவோம். ரெடியாக தான் இருக்கும். அப்படி ஒரு ஒன்பது அவங்களுடைய முகாம்களை நம்ம அழித்தோம். அவங்க பண்ணின அந்த அநியாயத்துக்கு ஒன்பது முகாம்களை அழித்தோம். அதில் ஒரு நூற்றி நாற்பது பயங்கரவாதிகள் செத்தார்கள். அந்த வேளையில் பாகிஸ்தான் இராணுவம் நம்மளை எதிர்த்தது. அவர்கள் ட்ரோன்களை அனுப்புனாங்க, அவங்க விமானங்களை அனுப்பினார்கள், எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்தணும் பாகிஸ்தானை. பாகிஸ்தான் அணுக்குண்டு பதுக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதியிலேயும் நம்முடைய இராணுவம் தாக்குதல் நடத்தியது என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் பத்தாம் தேதி நம்முடைய தாக்குதல் ரொம்ப உக்கிரமாக இருந்ததுனால பத்தாம் தேதி பாகிஸ்தானுடைய இராணுவ உயர் அதிகாரி, director general of military operation என்று சொல்லக்கூடிய டிஜிஎம்ஓ, அவங்க தான் ஹெட்டு இராணுவத்துக்கு அதிகாரி. கேப்டன் வேற இருப்பாங்க, இவங்க அதிகாரி. இவங்க இந்தியாவினுடைய அத்தகைய அதிகாரியிடம், டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி ஆப்ரேஷனிடம், டிஜிஎம்ஓ இடம், அந்த டிஜிஎம்ஓ இந்த டிஜிஎம்ஓ இடம் பத்தாம் தேதி மத்தியானத்துக்கு மேலே மூணு மணி மூன்றரை மணிக்கு எங்களை மன்னிச்சிருங்க ஐயா, தாக்குதலை நிறுத்துங்க, இனிமேல் எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னுக்கிட்டு கேட்டுக்கிட்டதுனால நாம் தற்காலிகமாக பாகிஸ்தான் அரசோடு நடத்தக்கூடிய அந்த யுத்தத்தை நடத்திய அந்த சண்டையை நம்ம நடத்தியிருக்கோம். ஆனால் பாகிஸ்தான் அரசோடு நம்ம சண்டை வந்து நாடு பிடிக்கிற சண்டை கிடையாது. அது அப்படி ஒரு இலக்கு வச்சு போர் கிடையாது. நம்முடைய போர் என்னன்னா பயங்கரவாதிக்கு எதிரான போர் தான். அதை நம்ம இன்னும் நிறுத்தலை. அப்போ பயங்கரவாதிக்கு எதிரான அந்த போரிலே, அந்த தாக்குதலிலே, அந்த செந்தூர் தாக்குதலிலே, ஆபரேஷன் செந்தூரிலே நாம் வெற்றி கண்டு இருக்கிறோம். நாம் வெற்றி கண்ட காரணத்தினால தான் பயந்துக்கிட்டு பாகிஸ்தான் வந்து சரண்டர் ஆகியிருக்கான். தற்காலிகமாக நம்ம நிறுத்தியிருக்கோம். அதனால அந்த வெற்றி விழாவை கொண்டாடுவதற்காக இன்றைக்கு சென்னை எக்மோரில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், ஆற்றல் மிகு தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில தேசிய கொடியேந்தி பேரணி வெற்றி விழாவை கொண்டாடுவதற்காக, அதாவது இந்திய இராணுவத்தினுடைய வெற்றியை கொண்டாடுவதற்காக, துணிச்சலான அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காக, பாகிஸ்தானை பணிய வைத்த வெற்றியை கொண்டாடுவதற்காக இன்றைக்கு பேரணி நடக்குது.
திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து கட்சிகளையும் அழைக்கப்பட்டு இருக்கிறது. எல்லோரையும் அழைத்திருக்கிறோம். இது கட்சி சார்பற்ற தேச பக்தர்களுடைய பேரணி. இந்திய அரசு வெற்றி கண்டிருக்கிறது, பாகிஸ்தான் பணிந்திருக்கிறது என்பதை மக்களுக்கு உணர்த்தக்கூடிய பேரணி. இது ரொம்ப தேவை. ஏன்னா நம்ம ஊர்ல சமூக ஊடகம் பண்ணி வச்சுக்கிட்டே நிறைய பொய்யெல்லாம் பரப்பிக்கிட்டே இருக்காங்க, நிறைய பொய்யை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவன் அமெரிக்கா தான் போரை நிறுத்திடுச்சு, அவங்க நிறுத்த சொன்னாங்க, அதனால் அதெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அப்படி சொல்லலை. யாருடைய மத்தியஸ்தமும் எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ வந்து நம்ம சிந்து நதி தண்ணியை நிறுத்துனது நிறுத்துனது தான். இங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களெல்லாம் ஓடி போயிடணும் போயிடணும்னு நம்ம சொல்லியிருக்கிறது சொன்னது தான். தூதரக உறவை துண்டித்தது துண்டித்தது தான். எல்லாம் அதாவது அப்படியே தான் இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் இராணுவத்தோடான சண்டையை தான் நிறுத்தி வச்சிருக்கோம். ஆனால் பாகிஸ்தான்ல இருந்து வந்த பயங்கரவாதிகளை தாக்குறதை நிறுத்த மாட்டோம். அது நிற்கலை, அது இராணுவம் ரெடியாக தான் இருக்கு, விமானப்படை ரெடியாக இருக்கு, எப்போ வேணாலும் தாக்குவோம் அப்படின்னுக்கிட்டு விமானப்படையும் அறிவித்திருக்கிறது, இந்தியாவும் அறிவித்திருக்கிறது. அது இன்னும் அவன் அவன் தென்படணும் அல்லவா? இப்போ ஒளிஞ்சு இருக்கிறான், அவன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சு அங்கே போய் தாக்குவோம். எப்படி ஒன்பது மையங்களை பாகிஸ்தானுக்கு உள்ளாடி போய் தாக்கணுமோ அதே மாதிரி மீண்டும் தாக்குவோம். இதுதான் இந்திய இராணுவம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தானை பதிய பணிய வைக்கக்கூடிய அளவுக்கு இந்திய இராணுவம் வெற்றி பெற்றிருக்கிறது அல்லவா? அதை கொண்டாடக்கூடிய வகையில தான் இன்று தேசிய கொடியேந்தி பேரணி. அனைவரும் வருக. வணக்கம்.